வணக்கம் அன்னை அன்பு பக்தர்களே, இந்த வீடியோவில் கன்னியாகுமரி முன் சிறையில் இருக்கிற புனித ஆரோக்கிய மாதா ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை மறை மாவட்டம் வேங்கோடு மறை வட்டத்தில் இருக்குது. இரண்டு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கொச்சி ஆயர் இல்லத்திலிருந்து அருட்பணியாளர் ஒருவர் இறை வார்த்தையை போதிக்கிறதுக்காக வருகை தந்திருக்கார். அவர் இறை வார்த்தையை போதிச்சுட்டு இங்கிருந்து புறப்படுறதுக்கு முன்னாடி மரியன்னையோட சுரூபத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு. இந்த பகுதி மக்கள் அதன் வழியா தினம்தோறும் ஜெபம் செய்து தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றினாங்க. முதன் முதலா மக்கள் வழிபடுவதற்காக ஓலையால வேயப்பட்ட ஒரு ஆலயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுல எழுப்பியிருக்கிறாங்க. இதன் பக்க சுவர்கள் வெட்டுக்கல்லால் கட்டப்பட்டிருந்தன. தரை சாணத்தால் மெழுகப்பட்டிருந்தது. இந்த ஆலயம் முன்சிறை அர்ச்சிஷ்ட தேவமாதா தேவாலயம் அப்படின்னு துவக்க காலத்துல அழைக்கப்பட்டு வந்தது. இந்த பகுதி மக்கள் பெரும்பாலும் பனைமரம் ஏறும் தொழிலை செஞ்சு வந்தாங்க. வறுமையின் காரணமா ஓலை குடிசையில வாழ்ந்து வந்தாங்க. ஆலயத்துக்கு வரியாக கருப்பட்டியை கொடுத்தாங்க. நாளடைவுல பனை மர தொழிலை விட்டுட்டு கட்டிட தொழிலில் தங்களை ஈடுபடுத்தி வெளி மாநிலத்திற்கு, குறிப்பாக கேரளாவுக்கு வேலை தேடி சென்ற காரணத்தால வருமானம் ஓரளவு உயர்ந்தது. அதுக்கப்புறம் ஆலயத்துக்கு பணத்தை வரியா செலுத்த ஆரம்பிச்சாங்க. அப்போ புதுக்கடை பங்கு தந்தையா இருந்த அருட்பணியாளர் லூயிஸ் ஹென்றி அவர்களின் முயற்சியாலும் மக்களின் ஒத்துழைப்பாலும் கருங்கல்லால் சுவர் எழுப்பப்பட்டு ஓடுகளால் கூரை வேயப்பட்டு தரையில் தரை ஓடு பதித்து புதிய ஆலயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல கட்டி முடிச்சாங்க. இந்த ஆலயம் கொல்லம் மறை மாவட்டத்துல புதுக்கடை புனித விண்ணக அன்னை ஆலயத்துக்கு கீழே கிளை பங்கா செயல்பட்டு வந்தது. ஆரம்ப காலத்துல ஐம்பது குடும்பங்களுக்கு குறைவா இருந்த கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை அருட்பணி எஃப் வர்கீஸ் அடிகளார் அவர்களோட காலத்துல பன்மடங்கா பெருகியது. துவக்க காலத்துல ஆலயத்துல மாசத்துக்கு ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே கால திருப்பலி நடைபெற்று வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு அருட்தந்தை சேவியர் ராஜாமணி அடிகளார் பங்கு தந்தையா பொறுப்பேற்ற நாள் முதல் எல்லா ஞாயிற்றுக்கிழமையிலையும் காலை திருப்பலியும் அதோடு திங்கள், வியாழன் மற்றும் சனி ஆகிய வார நாட்களிலையும் திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. இவரோட காலத்துல மக்களின் பங்கேற்பு அதிகமா இருந்த காரணத்தினால மண்டபத்துக்கும் பழைய கோவிலுக்கும் இடைப்பட்ட சுவர் இடிக்கப்பட்டு விரிவாக்கம் செய்யப்பட்டது. ஆலயத்தின் பெயர் முன்சிறை புனித ஆரோக்கிய மாதா ஆலயம் அப்படின்னு மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பங்கு தந்தையா பொறுப்பேற்ற அருட்பணி ஆசீர்வாதம் அடிகளார் ஆலய வளர்ச்சிக்காக பங்குல உள்ள குடும்பங்கள் எல்லாத்தையும் பல பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு நாளும் காலையில வீடுகளை சந்திச்சும் மாலையில அவர்களை ஒன்றிணைச்சு ஜப வழிபாடு நடத்தியும் மக்கள் மத்தியில இறை நம்பிக்கையை ஊட்டினாரு. இவரோட முயற்சியால அதிக மக்கள் கிறிஸ்தவத்துக்கு மாறினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பங்கு அருட்பணியாளராக பொறுப்பேற்ற அருட்பணி பீட்டர் அருள்ராஜ் அவர்களோட முயற்சியால பழைய ஆலய பீடம் மற்றும் அதை சார்ந்த பகுதிகள் காங்கிரீட் கூரையா மாற்றப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு பொறுப்பேற்ற அருட்பணி ஹிலரி அவர்கள் முன்சிறை தனிப்பங்கா உருவாக வேண்டும் அப்படின்ற விதையை மக்கள் மனசுல விதைச்சாரு.
இவரோட காலத்துல பழைய ஆலயத்துல இருந்த திருப்பலி பீடம் வடிவமைக்கப்பட்டது. முன்சிறை தனி பங்கா உருவாக வேணும் அப்படின்னு ஆயர் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பொறுப்பேற்ற அருட்பணி கார்மல் அடிகளார் அவர்கள் பரிந்துரைச்சாங்க. மேதகு ஆயர் லியோன் ஏ தர்மராஜ் அவர்களால் ஏழு பத்து ரெண்டாயிரம் அன்னைக்கு முன்சிறை தனி பங்கா உயர்த்தப்பட்டு அன்று மாலையில் ஆயர் தலைமையில் நடைபெற்ற கூட்டு திருப்பலியில அருட்பணி ஜோக்கிம் ஏ அவர்கள் முதல் பங்கு தந்தையா நியமிக்கப்பட்டாங்க. ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு அன்னைக்கு புதிய ஆலயத்திற்கான அடிக்கல் ஆயர் மேதகு ஜெரோம்தாஸ் வர்வேல் அவர்களால் நாட்டப்பட்டது. புதிய ஆலயத்தின் மேற்கூரை பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு வார்க்கப்பட்டது. இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கோட்டாறு மறைமாவட்ட ஆயர் மேதகு நசரேன் சூசை அவர்களோட தலைமையில குழித்துறை மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்களோட முன்னிலையில புதிய ஆலயம் அர்ச்சிக்கப்பட்டது. ஆதி மதங்களை கடந்து தினமும் ஏராளமான மக்கள் வற்றாத வரங்களின் ஊற்றாம் முன்சிறை புனித ஆரோக்கிய அன்னையின் பாதம் நாடி ஏராள அருள் நன்மைகளை பெற்று செல்றாங்க. நோயாளிகள் பலர் நோய் நீங்கி நலமடைகிறாங்க. மிக முக்கியமா பத்து நாட்கள் நடைபெற திருவிழாவின் போது வெளியூர் பக்தர்கள் பெருமளவில் பங்கு பெற்று அன்னையோட ஆசிரை பெற்று செல்றாங்க. இந்த ஆலயத்தோட திருவிழா ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் எட்டாம் தேதியை மையமாக கொண்டு பத்து நாட்கள் கொண்டாடப்படுது. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த மற்றும் புதுமை வாய்ந்த முன்சிறை புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மாதாவோட புகழ் எல்லாருக்கும் போய் சேரணும். மாதாவோட புகழ் ஓங்க வேண்டும். மரியே வாழ்க.